இவர் ராதா, 55 வயதை தாண்டும் சீனியர், 20 பேர் கொண்ட கூட்டு குடும்பத்தின் முதல் தலைவி. கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆன்மீகம், யோகா கலை, தியான பயிற்சி, முத்திரை பயிற்சி, ஆரோக்கியம், வாழ்வியல் மற்றும் மிக பழமையான ஹொப்போனோபோனோ போன்ற அரிய கலைகளை கற்றுத் தேர்ந்தவர். தமிழகத்தின் புகழ்பெற்ற மனவளக்கலை மன்றத்தின் மூலம் ஆசிரியர் பயிற்சி பெற்றவர். ஆல்பா மைண்ட் பவர் என்ற அமைப்பின் கீழ் சைக்கலாஜிக்கல் தியானம் கற்றவர். நம்மால் இந்த மண் பயனுற வேண்டும், ஊருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற அடிப்படை எண்ணம் கொண்ட உங்கள் தோழியாக திருமதி ராதா இணையதளம் மூலம் வாழ்வியல் பயிற்சிகளை அள்ளி வழங்க முன் வந்திருக்கிறார். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே அனைத்து கலைகளையும் கற்றுக்கொண்டு நீங்கள் மட்டுமில்லாமல் உங்கள் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஏற்படும் தொல்லைகள், துயரங்கள், கஷ்டங்கள், வாழ்க்கை பின்னடைவுகள் மற்றும் தடைகளை தாண்டி உற்சாகமான, மகிழ்ச்சியான, செல்வ செழிப்பான ஒரு மறுபக்கத்தை பார்க்க போகிறீர்கள். தொடர்கிறது ராதா மகிழ்ச்சி வாழ்க்கை மையம் வழங்கும் உங்களுக்கான சிறப்பு வகுப்புகள்.
மகிழ்வித்து மகிழ்வோம். எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாகும். இது உங்கள் Radhas Voice. வாழ்க்கையில் நாம மட்டும் நல்லா இருந்தா போதாது, நம்மளை சுத்தி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும். அந்த வகையில முதல் கட்டமாக நம்மளோட வீடு நல்லா இருக்கணும். அதாவது வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அப்பா, அம்மா, பாட்டி, தாத்தா, ஆச்சி, அத்தை, அண்ணன், தம்பி, தங்கச்சி எல்லாருமே நம்ம வீட்டுல மகிழ்ச்சியா இருக்கணும். செல்வ செழிப்போடு இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், ஜாலியான ஒரு வாழ்க்கை வாழணும், பொருளாதாரத்துல மேம்பட்டு இருக்கணும். இதுக்கெல்லாம் ஒரு இது இருக்கு. அது என்னதுன்னா ஸ்வஸ்திக் சின்னம். நாம வீட்டுல இப்போ நல்ல சக்திகளை கொண்டு வந்து கெட்ட சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய ஸ்வஸ்திக் சின்னம் பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஸ்வஸ்திக் சின்னம்ங்கிறது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சின்னம். இந்த சின்னம் முதல் கடவுளான விநாயகருடைய கைகளில மங்கள சின்னமாக இருக்கிறது. நாம் எந்த காரியத்தை தொடங்கினாலும் விநாயகரை வணங்குவதுதான் மரபு. அவர் கைகளில் இருப்பது இந்த ஸ்வஸ்திக் சின்னம். இது ஒரு வெற்றியின் சின்னமாகும். செங்கோண வடிவில் மேலிருந்து கீழாகவும் இடமிருந்து வலமாகவும் ஒன்றுக்கொன்று குறுக்கில் செல்லும் கோடுகள் தான் ஸ்வஸ்திக் சின்னம். வட மாநிலங்களில் பெரும்பாலான வீடுகளில் பூஜை அறைகளிலும் வீட்டு நுழைவு வாயிலிலும் இந்த ஸ்வஸ்திக் சின்னம் இருக்கும்.
ஸ்வஸ்திக் சின்னத்தில் 8 கோடுகளும் 8 திசைகளை குறிக்கிறது. இதில் நடுவில் வைக்கப்படும் புள்ளி நமது ஆத்மாவாகும். ஸ்வஸ்திக் சின்னம் என்பது நமது வேதங்களான ரிக், யஜுர், சாம, அதர்வணம் ஆகியவற்றை 4 திசைகளான கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு ஆகியவற்றையும் 4 யுகங்களான சத்ய, திரேதா, துவார, துலாபார, கலியுகம் ஆகியவற்றையும் 4 யோகங்கள், அதாவது ஞானம், பக்தி, கர்மம், ரஜம் என்பது தவிர ஆகாயம், வாயு, நீர், நிலம் என 4 மூலங்களையும் குறிக்கிறது. இதோடு மட்டுமல்ல, வாழ்க்கையில் 4 பருவங்களான குழந்தை பருவம், பிரம்மச்சரியம், கிரகஸ்தலம், சந்நியாசி ஆகியவற்றையும் குறிக்கிறது. ஸ்வஸ்திக் சின்னம் என்பது இந்து மதம், ஜைன மதம் மற்றும் பௌத்த மதம் ஆகியவற்றில் முக்கியமாக வழங்கப்படுகிறது. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் இருக்கும் இடத்தில் அதிர்ஷ்டம், மங்களம் மற்றும் செழிப்பு ஆகியவை இருக்கும். 1940களில் இந்தியாவில் மட்டுமல்ல மேற்கத்திய நாடுகளிலும் இந்த சின்னம் மிக பிரபலமாக திகழ்ந்தது. ஆனால் காலப்போக்கில் இதனுடைய மகத்துவம் மெதுவாக குறைந்து வருகிறது என்பது முக்கிய செய்தியாகும். ஸ்வஸ்திக் என்பது முதலில் இஸ் என்ற எழுத்து நலம் என்று பொருள்படும். வஸ்தி என்பது நடக்கட்டும் என்று பொருள்படும். அதாவது நல்லது நடக்கட்டும் என்பது இதன் பொருளாகும். இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வீட்டு வாசலில் வைப்பதும் வீட்டு பூஜை அறையில் வைப்பதும் மிகவும் விசேஷமானதாகும். இதுவரை இல்லாவிட்டாலும் புதிதாக கடைக்கு சென்று ஸ்வஸ்திக் சின்னத்தை பெற்று உங்கள் வீட்டு வாசலில் பூஜை அறையிலும் வைத்து வழிபட்டு வாருங்கள். வீடு முழுவதும் எதிர்மறை சக்திகள் விலகி நேர்மறை சக்திகள் ஆதிக்கம் பெறும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி பெறும். ஆரோக்கியம் தரும். குடும்பத்தில் உள்ள அனைவரும் நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். வாழ்த்துக்கள்.
இது Radha Voice. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.